யாராவது உங்களுடைய நியூட் போட்டோஸோ இல்ல உங்களை பத்தி ஒரு அசிங்கமான வீடியோ இந்த லவ் டுடே படத்துல கூட காமிக்கிறாங்கல்ல ஏதோ பேக் வீடியோ அது உண்மையான வீடியோ வந்தா கூட பயப்படாதீங்க கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மனைவி சௌமியா அன்புமணி தமிழகத்தில் நடந்து வரும் வன்கொடுமைகளை கண்டு அச்சம் கொள்ளக்கூடாது எதிர்த்து போராட வேண்டும் என மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார் சோஷியல் மீடியாலயோ சமூக வலைதளத்திலேயோ இதெல்லாம் ஒரு பத்து நாள் இல்லை இருபது நாள் இருக்கும் அதுக்கப்புறம் வேற வீடியோ வந்துடும் எல்லாம் மறந்துடுவாங்க அவ வந்து நடுராத்திரி போனா அவ வந்து சரியாகவே ட்ரெஸ் பண்ண மாட்டா எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுவாங்க கவலைப்படாதீங்க நமக்கு இருக்கிற அதே அவயங்கள் தான் மார்பகங்கள் தான் எல்லாருக்கும் இருக்கு அதை மத்தவங்க பார்த்துட்டாங்க எல்லாம் பயந்துன்னு யாருக்காகவும் நம்ம பயப்பட தேவையே கிடையாது தட் இஸ் நாட் அட் ஆல் நெசசரி ஸோ அபவுட் த ஸ்டிக்மா ஷேம் அதெல்லாம் விட்டுடுங்க நீங்க வீட்டுல உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க உண்மையா அதுதான் நல்லது அம்மா கிட்ட சொன்னீங்க அம்மா கிட்ட அடி வாங்கிக்கோங்க அவங்க திட்டுனாலும் வாங்கிக்கோங்க யார்கிட்டயோ போய் கஷ்டப்படுறது வதைப்படுறதை விட அம்மா கிட்ட திட்டு வாங்குறது தப்பே கிடையாது எல்லாரும் உங்களை ஜட்ஜ் பண்ணுவாங்க தப்பு ஆயிடுச்சு இல்ல தவறா யாரோ உங்களை சித்தரிச்சிட்டா கூட பயப்படாதீங்க யூ ஹாவ் டு டெல் யுவர் பேரண்ட்ஸ் அதுவும் அம்மா கிட்ட சொல்லுங்க அம்மா அடிச்சாலும் திட்டுனாலும் வாங்கிக்கோங்க வெளியில் யார்கிட்டையும் போய் மாட்டிக்காதீங்க இது வந்து முக்கியமான ஒரு வேண்டுகோள் இத நான் உங்ககிட்ட வைக்கிறேன் ஏன்னா தான் நிறைய பெண்கள் பிரச்சனையில மாற்றாங்க எல்லாரும் அதை பத்தி படம்லாம் வந்துடுச்சு வச்சுக்கலாமா போன் வச்சுக்கலாமா வேணாமா எல்லாம் பேசிட்டு இருக்காங்க எது வச்சிருந்தாலும் ஜாக்கிரதையா இருங்க உங்களை சுத்தி இருக்கிற சூழ்நிலையை கவனிச்சிட்டே இருங்க அது ரொம்ப முக்கியம் உங்க மனநலத்துக்கு முக்கியம் லைஃப் லாங் யார்கிட்டயோ கஷ்டப்படுறத ஒரு ஒரு வருஷம் அம்மா கிட்ட அடி வாங்கிக்கலாம் தப்பே இல்லை ஓகேவா என்னுடைய ஒரு அட்வைஸ் உங்களுக்கு தான் சொல்கிறேன் ஏன்னா நானும் ஒரு அம்மா என் பொண்ணுங்களுக்கு சொல்றதா உங்களுக்கும் சொல்றேன் அந்த ஸ்டிக்மா அந்த ஷேம் வெக்கப்படுறது அதெல்லாம் பயப்படாதீங்க நாற்பத்தொம்போது புள்ளி ஆறு சதவீதம் மகளிர் தான் இந்த உலகத்துல காது கொடுத்து கேளுங்க யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா ஏதாவது ஒன்று ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போக மாட்டேன்னு அழுதாங்கன்னா என்னன்னு கேளுங்க உங்கள் குழந்தைய நாளைக்கு கல்யாணம் உங்களுக்கு குழந்த பிறக்கும் அந்த குழந்தை ஒரு இடத்துக்கு போகமாட்டேன் எனக்கு பிடிக்கலன்னு அழுதா உடனே என்னன்னு கவுனிங் அது ஸ்கூலாக இருக்கலாம் ஃப்ரெண்டு வீடாக இருக்கலாம் இல்லை சித்தப்பா வீடு பெரியப்பா வீடு யாரோ சொந்த சொந்தக்காரங்க வீடாக இருக்கலாம் என்னன்னு கவுனிங் ஏன்னா அங்கெல்லாம் நிறைய கொடுமைகள் நடக்குது ஸோ லிசன் டு தெம் ப்ராப்பர்லி கேட்டீங்கனாலே போது பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும் இது வந்து ஒரு சேஃப் குரூப் காலேஜ் ஆனாலும் ஒரு சேஃப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோங்க ஸ்கூலாக இருந்தாலும் ஒரு சேஃப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோங்க குடும்பமாக இருந்தாலும் ஒரு சேஃப் குரூப் கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த குழுக்களில் விவாதிச்சுக்கோங்க நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு அது எப்படி அதை நம்ம தீர்க்கலாம் என்பதை விவாதிக்கணும் அந்த சேஃப் குரூப் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம் இல்லை உங்க அம்மா அப்பாவாகவும் இருக்கலாம் இல்லை உங்க கசின்ஸா இருக்கலாம் யாரா அவங்க டீச்சராக இருக்கலாம் அந்த சேஃப் குரூப்பை கிரியேட் பண்ணிட்டு அவங்களோட டிஸ்கஷன் நடத்தினீங்கனாலே லிசன் அதை காது கொடுத்து அந்த பிரச்சனைகளை கேட்டாலே போதும் நிறைய மென்டல் பிர அதாவது உடல் நல பாதிப்போ மனநல பாதிப்போ எது வேணாலும் நம்ம அதை தீர்த்து வச்சுக்கலாம் லெட் எஸ் ஆல் ஸ்டார்ட் டுடே வித் யூ வித் பி வித் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் எவ்ரி லைஃப் மேட்டர் ஹியூ ஹியூமன் லைஃப் மேட்டர்ஸ் விமன் லைஃப் ஆல்சோ மேட்டர்ஸ் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க